ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.
வணக்கம், இது உங்களின் இசை பயணம். இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு சாதாரண திரைப்பாடலாகத் தொடங்காமல் காலத்தால் அழியாத ஒரு இசை காவியமாக மாறிய 1977 ஆம் ஆண்டு Kavikkuyil திரைப்படத்தின் பாடல். கேளுங்கள், ChinnaKannanAzhaikkiraan ராதையை பூங்கோதையை. கண்ணன் ராதையின் காதல் லீலையை பாடும் இந்த பாடல் ilayaraja என்ற மாபெரும் கலைஞன் பாரம்பரிய சங்கீதத்தையும் திரையிசையையும் எப்படி ஒரே புள்ளியில் இணைத்தார் என்பதற்குச் சான்று. இந்த பாடலின் ஒவ்வொரு ஸ்வரத்திலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு அபூர்வமான கதை ஒளிந்திருக்கிறது. அதைத்தான் நாம் இன்று அலசப் போகிறோம். குறிப்பாக உலகமே கொண்டாடிய ஒரு கர்நாடக இசை வித்வான் இளையராஜாவுக்காக முதன் முதலில் பாடியதன் பின்னணியில் இருக்கும் சுவாரஸ்யத்தை உங்களோடு பகிரப் போகிறேன். இளையராஜாவுக்கு அப்போது முழுதாய் 10 படங்கள் கூட வரவில்லை. ஆனால் தன் முதல் சில படங்களிலேயே தமிழ் இசையுலகின் மரபுகளை தகர்த்தவர் அவர். இந்த பாடலின் மிகப்பெரிய விசேஷம் இதை அவர் பாட வைத்தவர் யார் என்பதுதான். ஆம், இந்த பாடலை பாடியவர் உலக புகழ்பெற்ற கர்நாடக இசை வித்வான் பத்ம விபூஷன் டாக்டர் எம். BalamuraliKrishna. கனராகங்களை பாடுவதில் அவர் உச்சத்தில் இருந்த நேரம் அது. BalamuraliKrishna திரையிசையில் பாடுவது மிகவும் அரிதான நிகழ்வு. ilayaraja இந்த பாடலுக்காக அவரை அணுகிய போது அவரே சற்று தயங்கினாராம். ஆனால் மெட்டை கேட்ட பிறகு BalamuraliKrishna ஒரு கணம் திகைத்துப் போய் வாய் அடைத்து நின்றாராம். ஓ, இதுதான் புதிது என்று வியந்தவர் சரணத்தில் உச்சஸ்தாயியில் இரண்டாவது வரிக்கு அமைத்திருக்கும் இசையில் வழக்கமாக ஆரோகணத்தில் பயன்படுத்த வேண்டிய பிரயோகத்தை அவரோகணத்தில் அமைத்திருக்கிறீர்களே, இதை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம் என்று இளையராஜாவை மனம் விட்டு பாராட்டினாராம். ஒரு மாபெரும் இசை மேதைக்கு புதிய சவாலை கொடுத்த மேஜிக் இந்த பாட்டின் வெற்றிக்கு அடித்தளமிட்டது. இந்த பாடலின் ஆன்மாவே அதன் ராகம்தான். இது அரிதாக திரையிசையில் கையாளப்படும் Reethigowla ராகத்தில் அமைந்தது. இந்த ராகம் துக்கம், கருணை, அன்பு, ஏக்கம் என பல உணர்வுகளை ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தும் வல்லமை கொண்டது. சாதாரணமாகவே கர்நாடக இசை கச்சேரிகளில் வித்வான்கள் இந்த ராகத்தை நீண்ட நேரம் பாடமாட்டார்கள். காரணம், இதன் நுணுக்கம் அப்படி. ஆனால் ilayaraja இந்த சவாலான ராகத்தை எடுத்து அதை மெல்லிசையின் சட்டகத்துக்குள் அடைத்து உலகெங்கும் ஒலிக்க வைத்தார். இந்த பாடலின் ஆரம்ப ஸ்வரங்களை கேளுங்கள். அந்த ஸ்வரக்கோர்ப்பு மனதை வருடிச் செல்லும். ilayaraja Reethigowla ராகத்தின் தூய்மையை கொஞ்சம் கூட சிதைக்காமல் அதை ஒரு சாதாரண ரசிகனும் கேட்டு ரசிக்கும்படி செய்த வித்தைதான் இந்த பாடலின் உச்சம்.
இசையின் அமைப்பில் இளையராஜா காட்டிய புதுமைதான் இந்த பாடலை வித்வான்களுக்கும் விசிலடிக்கும் ரசிகனுக்கும் சொந்தமாக்கியது. புல்லாங்குழல். கண்ணன் பாடலில் புல்லாங்குழல் இல்லாமலா? ஆனால் இங்கு புல்லாங்குழல் சுதாகர் வாசித்திருக்கலாம். வெறும் பல்லவியின் முடிவில் வந்து போகாது, அதுவே தனி கதை சொல்லும். ஒவ்வொரு வரியின் இடைவெளியிலும் ராதையின் ஏக்கத்தை கொட்டும் கண்ணனின் குழல் நாதத்தை கேட்கலாம். மேற்கத்திய கலப்பு. இந்த பாடலின் தாள அமைப்பை கவனியுங்கள். தபேலா மிக மெதுவாகவும் லேசாகவும் ஒரு தளர்வான ரிதமத்தை உருவாக்கும். அந்த காலியான இடைவெளிகளை இளையராஜா ஸ்பானிஷ் கிட்டார் போன்ற மேற்கத்திய கருவிகளைக் கொண்டு நிரப்புவார். ஒரு கர்நாடக ராகம், அதன் பின்னணியில் ஐரோப்பிய பரோக் பாரம்பரிய இசைக்கோர்ப்பு. இந்த அபூர்வ கலவைதான் இந்த பாடலுக்கு ஒரு காலமற்ற தன்மையை தருகிறது. இப்படத்தின் கதை இசைக்கலைஞன் கோபால் மற்றும் ராதா இடையேயான காதல். இந்த பாடல் காட்சியோ கோவிலின் பின்னணியில் இயற்கையின் சூழலில் ஒரு தெய்வீக காதலை சித்தரிக்கும். கவிஞர் பஞ்சு அருணாச்சலம் வரிகளில் இருக்கும் எளிமையும் கவித்துவம் அபாரமானது. அவள் மனங்கொண்ட ரகசிய ராகத்தை பாடி என்ற வரி ராதையின் மனதின் ரகசியத்தை இசை மூலம் கண்ணன் வெளிப்படுத்துவதாகச் சொல்வது இளையராஜாவின் இசைக்கே கிடைத்த பாராட்டு. உன் புன்னகை சொல்லாத அதிசயமா, அழகே இளமை ரதமே, இந்த வரிகளில் காதலின் கனிவையும் இளமையின் பெருமையையும் எளிமையாக கையாண்டிருப்பார். ஸ்ரீதேவி காட்டும் நாணமும் சிவகுமாரின் காதல் கனிவும் பாலமுரளி கிருஷ்ணாவின் கம்பீரமான குரலில் இன்னும் மெருகேறும். இதே பாடலை எஸ். janaki யும் பாடியிருப்பார். இசைஞானி இளையராஜாவின் ஆரம்பகால பயணம் இப்படி பல சாதனைகளால் நிரம்பியது. ஒரு தேர்ந்த கர்நாடக இசை வித்வானை அழைத்து அவருக்கு ஒரு சவாலான ராகத்தில் ஒரு மெல்லிசை கீதத்தை பாட வைத்து அதில் வெற்றி கண்டது இளையராஜாவின் ஞானத்திற்குச் சான்று. இந்த பாடல் வெறும் மெலடி மட்டுமல்ல, அது Reethigowla ராகத்தின் ரீங்காரம், பாலமுரளி கிருஷ்ணாவின் கம்பீரம், இளையராஜாவின் ஆசீர்வாதம். இன்றும் ChinnaKannanAzhaikkiraan பாடலை கேட்கும் போதெல்லாம் இந்த பாடலின் பின்னணியில் உள்ள ராகத்தின் ரகசியத்தை ரசிக்க மறக்காதீர்கள். உங்களுக்கு இந்த பாடலின் எந்த பகுதி மிகவும் பிடிக்கும்? அது பாலமுரளி கிருஷ்ணாவின் குரலா, புல்லாங்குழலா அல்லது ரீதிகௌளையின் மென்மையா? உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்ததொரு இசை காவியத்தில் சந்திப்போம்.
என் அருகில் வா ரசிகனே, என் அருகில் வா ரசிக்கவா.